அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்வு வந்து ஒருங்கிணைச்சிருக்கிற அயோத்திதாசர் அம்பேத்கர் வாசகர் வட்டத்துக்கும் மணங்காக்குடி பதிப்பகத்துக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அண்ணன் சாத்தை பாக்கியராஜர் அவர்கள் இறந்து ஒரு கொஞ்ச நாள்ல வந்து தமிழக அளவுல வந்து முதல் முதல் இங்கதான் வந்து ஒரு நினைவேந்தல் ஒருங்கிணைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி வேற எங்கேயும் ஒருங்கிணைச்சாங்கன்னு தெரியல. இதுதான் ஒரு முதல் நிகழ்வு. அந்த அளவு தமிழகத்துல வந்து ஒரு சீர்காழி பகுதியில செயல்படுற அண்ணன் அவர்கள் எந்த நிகழ்ச்சி நடந்தாலும் அதற்கு முதல் முதல் முதலாளாக தன்னுடைய சமூக பணியை வந்து அவர் முன்னின்று செய்யறது வந்து ஒரு பெரிய மகிழ்ச்சி. அந்த வகையில அண்ணன் முத்துக்குரு சாக்கியா அவர்களை வந்து நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணன் அவர்களோட அண்ணன் சாத்தை பாக்கியா அவர்களோட நான் ஐயா ஐயா இளையபெருமாள் அவர்கள் நூல் வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் நீலம் பதிப்பு சார்பாக கொண்டு வந்தோம். அப்ப கொண்டு வரக்குள்ள வந்து அண்ணன் சாத்தியாகர பாக்கியராஜன் அவர்களோட தொடர்ந்து ஒரு கொஞ்ச நாள் வந்து அவர்கிட்ட நான் போன்ல பேசிக்கிட்டு இருக்கக்குள்ள நேர்ல சந்திக்கிறேன்னு சொன்னேன். அவர் வந்து ஆஹ் பார்க்கலாம் அவர் சொன்னது ஓகே, அது சரின்னு சொன்னாரு. இருந்தாலும் சில காலதாமதம்லாம் அவரை சந்திக்க முடியாம போயிடுச்சு. ஆனா அவர் வந்து போன் வழியா வந்து அவர் நான் ஐயா இளையபெருமானுக்காக அவர் நான் தொடர்பு கொண்டார். தொடர்பு கொண்டப்ப ஐயா இளையபெருமான் குறித்து நிறைய விஷயங்களை அவர் பகிர்ந்து கொண்டார். அவர் தென் மாவட்டங்கள் ரீதியா எந்தெந்த பிரச்சனைகள் தங்களுடைய ஆதரவாக இருந்தார் அந்த விஷயங்கள் பதிவு செஞ்சார். அந்த விஷயங்களை வந்து நீலம் பதிப்பகத்துல வந்து அந்த ஐயா இளையபெருமாள் நூறு எழுதுல அண்ணன் சாத்திய பாக்கியராஜனுக்காக ஒரு ஒரு பகுதியை ஒதுக்கி அவருடைய சமூக பணியை பதிவு செய்திருக்காங்க அந்த நீலம் பதிப்பகத்துல. அது வந்து ஒரு இங்க குறிப்பிட அது ஒரு மகிழ்ச்சியான ஒண்ணு. ஏன்னா வந்து அது ஒரு பகுதியா வந்து அந்த நூலை அந்த நூலின் பலாயிரக்கணக்கான நூல்கள் வந்து நீலம் பதிப்பகத்தில் இருந்திருக்கு. அதுல பதிவு செஞ்சு மகிழ்ச்சி தெரிவித்துக்கிறேன். இப்போ வந்து நமக்கு வந்து அண்ணன் ஆஹ் பொது அரசியல்ல இருக்கிறவங்க வந்து ஒரு திராவிட இயக்கத்துக்கு ரீதியா அவங்க கொள்கையிலையும் அவங்க மனதளவிலையும் காயப்படுத்தாம ஒரு அரசியல் பேசுறவங்களுக்கு பொது தளத்துல அங்கீகாரம் கிடைக்கும். ஆனா நமக்கான உரிமைகளை மீட்க முடியுமானா அது கிடையவே கிடையாது. அது வந்து உள்ஒதுக்கீடு முத கொண்டு நம்ம வந்து பேச தயங்கிறதுக்கு காரணமே என்னன்னா, நம்ம எவ்வளவுதான் வந்து அரசு ஆட்களை திரட்டி வச்சிருந்தாலுமே, ஒரு பறையர் சமூகம் ஒரு பெரிய அளவில் ஆட்களை திரட்டி வச்சிருந்தாலும் ஆஹ் சமூக ரீதியா கோரிக்கை வைக்காம ஒரு பொது ஜனத்தை நாங்களை வந்து கோவப்பட்டுறக்கூடாது அப்படின்ட்டு எவ்வளவு ஆட்கள் திரட்டிருந்தாலும் பயன் இல்லைன்றது உள்ஒதுக்கீடு விஷயத்துல வந்து ஒரு பெரும்பான்மையான இதுகள் கொண்ட பறையர் சமூகம் பேசுறதில்லை. இந்த மாதிரி சூழல்ல வந்து ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல இருந்து ஆஹ் தன்னுடைய பொது சமூகம் ஏத்துக்கணும், தன்னை மற்றவர்கள் ஏத்துக்கணும் அப்படின்னு இல்லாம ஒரு பறையர் என்ற அடிப்படையில வந்து ஆஹ் தொடர்ந்து செயல்பட்ட அண்ணன் அவர்கள் வந்து ஒரு காலமாக இருக்கிறார். அவருக்கு வந்து பொது சமூகத்துல அங்கீகாரம் கிடைக்காம போகலாம். நிச்சயமா பறையர் சமூகத்துல வந்து ஆஹ் அந்த அங்கீகாரம் வரலாற்றில் அவருக்கு என்னைக்குமே இருக்கும். அந்த வகையில இதை போன்ற நிகழ்வுகள், இதை போன்ற இந்த நூறு பேருக்கு எடுத்துட்டு வந்துட்டீங்கன்னா அது ஒரு பெரிய வெற்றி தான். என்னைக்கு வந்து ஒரு சமுதாயத்துல எல்லாரும் திரண்டெல்லாம் வந்துட மாட்டாங்க, அந்த இதுவும் கிடையாது. ஒரு ஆக்கப்பூர்வமா செயல்படுற ஒரு நூறு பேர் திரண்டு வந்திருக்க விஷயம் தான். இன்னைக்கு கடலூர், நான் வந்து கடலூர் மாவட்டத்தை சேர்ந்தவன். இது வந்து மயிலாடுதுறை மாவட்டம். இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா மயிலாடுதுறையிலயும் வந்து கடலூர் மாவட்டத்துல யார் அதிகமா திராவிட கட்சிகள் ஆட்சி அதிகாரத்துல அதிகாரம் முக்கியம் வரணும் நாங்க நல்லா தெரியும், வன்னியர்கள் தான் இருக்கிறாங்க. வன்னியர்கள் இவர்கள் ஒரு பெரும்பான்மையான்னு கேட்டா கிடையவே கிடையாது. வன்னியர்கள் ஒட்டுமொத்தமாக கடலூர் மாவட்டத்துல ஒரு முப்பது பர்சன்டேஜ் இருப்பாங்கன்னா பறையர்கள் முப்பது பர்சன்டேஜ் இருப்பாங்க. நீங்க உலகத்துல பாத்தீங்கன்னா வந்து மற்ற இந்தியாவை தான் வந்து ஒரு நேர்மாறானது. உலகத்துல என்னைக்கும் மெஜாரிட்டியான ஒரு கம்யூனிட்டி தான் வந்து ஆட்சி அதிகாரம் செலுத்துவாங்க. ஆனா இந்தியாவுல வந்து மைனாரிட்டி தான் என்னைக்கும் செலுத்திட்டு இருப்பாங்க. பொதுவா வன்னியர்கள் பெரும்பான்மைன்னு சொல்லலாம். ஆனா ஒட்டுமொத்த மக்கள் தொகையில ஒரு முப்பது சதவீதம் தான் இருப்பாங்க. ஆனா நீ கடலூர் மாவட்டத்தை முழுக்க அதிகாரம் அவங்கள்ட்ட தான் இருக்குது. நீங்க மயிலாடுதுறை மாவட்டம் எடுத்தாலும் அவங்கள்ட்ட தான் அதிக இது இருக்கும். காரணம் என்னன்னா அவங்க வந்து வன்னியர்கள்ன்ற ஒரு ஓர்மை அவங்கள்ட்ட இருக்குது. அவங்க வந்து இந்த போலியான விஷயங்கள் வந்து சமூக நீதி அது இதெல்லாம் கிடையாது. நான் வன்னியரு, நான் ஓட்டு இதுக்கு தான் போடுவேன் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய அதிகாரத்தை வச்சுட்டு இருக்காங்க. ஆனா அரசியல் ரீதியா அந்த அதிகாரம் இருக்கு. சமூக ரீதியா நம்ம எவ்வளவுதான் ஜனநாயகம் அதுன்னு சொன்னாலுமே ஒரு கட்டத்துக்கு மேல வந்து அவர்களுடைய அதிகாரத்தை அசைச்சு பார்க்க முடியல. அந்த வகையில வந்து ஆஹ் பறையர்ன்ற ஒரு ஓர்மை வந்து எப்பயுமே தேவை. அதுக்காக பாடுபட்ட அது மற்றவங்க ஏத்துக்கிறாங்க இல்லை அப்படின்றதுக்கு மாறாக அண்ணன் அவர்கள் வந்து தொடர்ந்து பறையர்கள் செயல்பட்டு இருக்காரு. நிச்சயமா வந்து ஆஹ் வருங்காலங்கள்ல வந்து நிச்சயமா பறையர்களுக்கு உண்டான அரசியல் பேச போகணும். சாதி ஒழிப்பு நீங்க என்னதான் பேசினாலும் வந்து ஆஹ் நீங்க வந்து நீங்க பார்க்கலாம். நீங்க நீங்க வந்து தமிழகம் முழுக்க வந்து அரியநாடாரை வந்து விமர்சனம் பண்றாங்க. அவர் ஜாதி இருக்கிறாரு, காமாட்சி நாயுடு விமர்சனம் பண்ணுவாங்க. இவங்கெல்லாம் திமுகவுக்கு இப்படி இப்படி அந்த அரசியல் கட்சிகளை சாராம அதிகாரத்துல இருக்காதவங்க சாராதவங்களை இது வெறும் சமூக தலைக்கணும் ஒரு அமைப்புக்கு அமைப்பு வச்சுக்கிட்டு இருக்கலாம் சாதி வெறியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தமிழகத்துல இருக்கிற முற்போக்கு ஆட்கள் வந்து சாதி வெறியர்கள்னு சொல்லிட்டு தமிழகத்தை மிகப்பெரிய ஒரு முற்போக்கு மாநிலம், சாதிக்கு எதிரான மாநிலம்னு சொல்லுவாங்க. ஆனா ஏன் ரெட்டியார் கூட்டத்துல போயிட்டு கே என் நேரு கலந்துக்கிறாரு கலந்துக்கிறாருன்னு கேட்க மாட்டாங்க. நாயுடு கூட்டத்துல ஏன் சேகர் பாபு கலந்துக்கிறாருன்னு கேட்க மாட்டாங்க. அதிகாரத்துல இருக்கிற தீண்டாமையை வந்து இவங்க என்னைக்கு அதிகாரத்துல இருக்கிற சாதியை தீண்டாமையை வந்து கேட்க கிடையாது. ஒரு சமூகத்துல இருக்கிற தீண்டாமையை அப்படி இப்படி பேசிட்டு தமிழகத்தை பெரிய முற்போக்கு மாநிலமா காட்டிக்கிட்டு இருக்காங்க. தமிழகத்துல சொல்ல போனா பறையர்கள் தான் ஒரு பெரும்பான்மை. நீங்க வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸா பாத்தீங்கன்னா பறையர்கள் தான் பெரும்பான்மை. அப்படியேப்பட்ட பறையர்கள் வந்து தொடர்ந்து வந்து ஆஹ் ஒரு நீங்க வந்து ஒரு அதிகாரத்தையும் இது கைப்பற்றணும்னா தங்களுடைய ஒளிமறைவு என்று தங்களுடைய அடையாளங்களை முன்னெடுக்கணும். அந்த வகையில ஒரு ஒரு பெரிய முன்னெடுப்பாளராக நான் சத்ய பாக்கியராஜ் இருக்கிறார்கள். அவர்கள் வந்து நிச்சயமா பறையர்களுடைய அரசியல் உரிமை வரலாற்றில் நினைவு கூறப்படுவார்கள். இந்த வாய்ப்பு வழங்கிய அயோத்திதாச பண்டிதர் வணக்கம். நன்றி.